வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம் மகிழ்ச்சி. 4 நாளைக்கு முன்னாடி போட்ட சீடு முளைச்சிருச்சு விதைகள். அந்த கருப்பு கலர் சீடு ரெண்டு போட்டேன்ல கொஞ்சம் பெருசாக அது. அதுக்கப்புறம் தக்கையாக வெள்ளை கலரில் போட்டேன், அது ஒன்று முளைச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் மெரூன் கலரில் போட்ட 5 விதை, அதில் 2 வளர்ந்துருக்காங்க. இந்த பக்கம் ஜூம் பண்ணி காட்டுறேன், 2 வளர்ந்துருக்காங்க. ஒயிட் கலரில் மிளகா செடி நாற்று மாதிரி போட்டேன், அது வரல, அப்படியே தான் இருக்குது. பட் இவங்க மட்டும் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், இது வந்துட்டு பாருங்கள், சூப்பராக வந்துட்டாங்க. இவங்க ஒருத்தவங்க எங்கே ஏதோ இருக்காங்க பாருங்கள். ஒரு 4 நாள் ஆயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இருக்கும். அழகாக வளர்ந்துருக்காங்கல்ல. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நட்டு வச்ச புதினா செடிகள், இந்த குச்சி புதினா குச்சி, அதை நட்டு வச்சேன். அவங்களும் நல்லா துளிர் விட்டுருக்காங்க அழகாக. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்குல்ல? சூப்பராக வந்திருக்காங்க. வாழ்க வளர்க.